ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2008 மாடல். லேலண்ட் 2008 மாடலு. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே கரண்டில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே 8 மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. டேக்ஸு சரண்டர் பண்ணிட்டாங்க. வண்டியோட பேப்பர் சரண்டர் பண்ணிட்டாங்க. வண்டியை திருச்சி பக்கத்தில் பார்க்கலாம். திருச்சி பக்கத்தில் வண்டியை பார்க்கலாம். வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டிக்கு 8 டயர் ஒரிஜினலு, 4 பட்டன் டயர். 8 ஒரிஜினல், 4 பட்டன் டயரு. 8 ஒரிஜினலில் 2 டயர் புதுசு போட்டிருக்காங்க. 2 டயரு ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். அப்புறம் ஒரு 4 டயரு ரேடியல் அரை கண்டிஷன் இருக்கும். அப்புறம் 4 பட்டன் டயரு, அதில் ஒரு 2 டயர் மாத்திரை கண்டிஷனில் இருக்குது. ஒரு 2 டயர் ஒரு கா கண்டிஷன் இருக்கும். 4 பட்டனும் 8 ஒரிஜினலும். வண்டிக்கு கயர் இருக்குது. டார்ப்பா ஒரு டார்ப்பாக தான் இருக்குது. செல்ஃப் மோட்ரு புதுசு போட்டிருக்காங்க. எல்லா சர்வீஸுமே பண்ணி வண்டியை ரெடியாக விட்டுருக்காங்க. வண்டி எடுத்தீங்கன்னா பெருசாக எந்த வேலையுமே பார்க்குற மாதிரி இருக்காது. எடுத்து வண்டி அவங்க வேறு இடம் பார்த்து ரெடியாக விட்டுருக்காங்க. எடுத்து அப்படியே நீங்கள் லைனுக்கு ஓட்டுற மாதிரி இருக்கும். 2010 மாடலு. இந்த 12 வீல் அசோக் லேலண்ட் லாரிக்கு 10 லட்ச ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 10 lakhs rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 12 வீல் லேலண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.